பாருங்க, அங்க ஸ்தோத்திரம். அவன் தவணை கேட்குறான். அங்க அந்த ராஜாவின் கண்கள், அந்த ராஜாவினுடையதான வேலை ஆட்கள், அந்த பிரதானி கண்களை தேவனே தயவு செய்கிறார். ஆனால் அவன் கேட்குறான், பத்து நாள் எனக்கு வந்து என்ன பண்ண, பத்து நாளுக்கு அப்புறம் பாரேன், நீ எனக்கு கொடுக்க வேண்டியது என்னது? காய்கறியை கொடு, பருப்பு வகைகளை கொடு, இதை சாப்பிட்றேன், அது வேண்டாம் எனக்கு, அது எனக்கு வேண்டாம், தீட்டானது வேண்டாம். கர்த்தர் என்ன விரும்புகிறாரோ அதை சாப்பிட்டாங்க பத்து நாளைக்கு. ராஜா என்ன விரும்பினாரு? இவங்க they are well qualified person. If they we give good diet to them, அவங்களுக்கு நல்ல நல்ல சாப்பாடை கொடுத்தோன்னா அவங்க நல்ல புத்தி கூர்மையாக இருந்து அந்த கல்தேயருடைய எல்லா ஆமேன் ஸ்தோத்திரம் லிட்ரேச்சர்லாம் வாசித்து கிராமர்லாம் வாசித்து ஜனங்களுக்கு நல்லா போதிப்பாங்கன்னு சொல்லி அவன் அவர். ஆனால் மனுஷன் நினைக்கிறத ஆண்டவர் அதமாக்குவார். கைகளை வைத்தால் இல்லையா சொல்லுங்க பார்க்கலாம். நான் சொல்கிறான், பத்து நாள் கழிச்சு பாருங்க. பத்து நாள் பார்க்குறாங்க. அவங்க ராஜா போஜனத்தை சாப்பிட்டவங்க எல்லாரும் அது அவங்களும் வந்து நின்னாங்க. இவன் ஸ்தோத்திரம் காய்கறிகளையும் ஆமேன் பருப்பு வகைகளையும் சாப்பிட்டதான தானியேலும் வந்து நின்றான். யாரை காட்டிலும் யார் அழகா இருந்தாங்க? ஆமேன் ஸ்தோத்திரம். இவர்கள் பத்து மடங்கு சமர்த்தனாக கர்த்தர் வைத்தார். கைகளை வைத்தால் இல்லையா சொல்லுங்க பார்க்கலாம். நீ தீட்டை நீ விலக்குவாய் என்று சொன்னால் உனக்கு சமத்துவமான பத்து மடங்கு ஆசீர்வாதங்களை கர்த்தர் உனக்கு தர வல்லவராயிரு. கைகளை வைத்தால் இல்லையா சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு தீர்மானம் எடுங்க, இந்த தீட்டு எனக்கு வேண்டாம் ஐயா, எனக்கு வருகிற ஆசீர்வாதம் போதும். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? கையை உயர்த்தி சொல்லுங்க, எனக்கு வருகிற ஆசீர்வாதம் போதும். நான் தவறான காரியத்தை சிந்திக்கிறத விட்டுறேன்ப்பா, தவறானதை பேசுறதை நான் விட்டுறேன்ப்பா, தவறானதை செய்கிறத நான் விட்டுறேன்ப்பா, தவறான நடக்கையை நான் நடக்கிறத விட்டுறேன்ப்பா. என் நிமித்தமாக குடும்பத்தில் குழப்பம் வரக்கூடாதுப்பா, என் நிமித்தமாக குடும்பத்தில் சமாதானம் வரணும், என் நிமித்தமாக ஆசீர்வாதம் ஆண்டவரே வரணும்ப்பா. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? கையை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். நீ தீட்டானதை நீ விலக்குனா தேவனுடைய ஆசீர்வாதம் பத்து மடங்கு கிடைக்கும். கைகளை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க. தேவனுடைய நன்மை பத்து மடங்கு கிடைக்கும், பத்து மடங்கு.
தானியேல் ஆறாம் அதிகாரம், தானியேல் ஆறாம் அதிகாரம், ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. தானியேல் ஆறாம் அதிகாரம், அதுல ஸ்தோத்திரம், ஆமென், நான்காவது வசனத்தை வாசிங்களேன்.
அப்பொழுது பிரதானிகளும் தேசாதிபதிகளும் ராஜ்யத்தின் விசாரிப்பிலே
ஆ, பிரதானிகளும் தேசாதிபதிகளும் ராஜ்ய ராஜ்யத்தின் விசாரிப்பிலே தானியேலை குற்றப்படுத்தும்படி முகாந்திரம் தேடினார்கள்.
தானியேலை குற்றப்படுத்தும்படி முகாந்திரம் தேடினார்கள். ஆனாலும் ஒரு முகாந்திரத்தையும் குற்றத்தையும் கண்டுபிடிக்க அவர்களால் கூடாதிருந்தது.
ஆனாலும் ஒரு முகாந்திரத்தையும் குற்றத்தையும் கண்டுபிடிக்க அவர்களால் கூடாதிருந்தது.
அவன் உண்மையுள்ளவனாயிருந்தபடியால்
அவன் எனது உண்மை உள்ளவனாய் இருந்தபடியினால் அவன் மேல் சுமந்த
அவன் மேல் சுமத்த சுமத்த யாதொரு குற்றமும்
அவன் மேல் சுமத்த யாரொரு குற்றமும் குறைவு என்ன பண்ணவில்லை.
குறைவும் காணப்படவில்லை.
காரணம் என்ன? நீ தீட்டுக்கு விலக்கப்பட வேண்டும் என்பதான தீர்மானம் தான் காரணம். நீ தீட்டை விட்டு விலகிட்டேன்னா, பாவத்தை விட்டு விலகிட்டேன்னா உன்னை யாருமே குற்றப்படுத்த முடியாது. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? கைகளை வைத்து அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். உன்னை யாருமே குற்றப்படுத்த முடியாது. குற்றம் உனக்குள்ள இருக்காது. அவங்க தேடினாலும் கண்டுபிடிக்க முடியாது. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? உங்களுடைய கை சுத்தமா இருந்ததுன்னா, உங்க வாழ்க்கை நல்ல முறையில இருந்ததுன்னா, நீ எல்லாரையும் பார்த்து சந்தோஷமா பிரைஸ் எல்லாம்னு சொல்லுவ. நான் சொல்றது புரியுதா? எல்லாரையும் பார்த்து சிரிப்பீங்க, நல்ல முகமலர்ச்சி வரும். இல்லைன்னா கரு கருன்னு தான் இருப்பீங்க. நல்ல எண்ணம் வராது உனக்கு. உன் முகத்தை பார்த்தாலே தெரியும். பிரைஸ் காட், அல்லேலூயா. ரெண்டு கடுக முகத்துல போட்டா டப் டப்புன்னு வெடிக்கும். Praise God, அல்லேலூயா. அப்போ அவன் அவன் இருதயத்துல என்ன இருக்குது? அவன் சமாதானமே இருக்க மாட்டான். நான் சொல்றது புரியுதா? அவன் ஏதாவது ஒரு குற்றம் கண்டுபிடிச்சிட்டே இருப்பான். சொல்றது புரியுதா? எத்தனை பேர் நான் சொல்றது புரியுது? ஏன்னா நீ தீட்டை விட்டு போல, நீ தீட்டு வேணும்னு விரும்புற. உனக்கு தீட்டு தான் சூப்பர். கெட்ட எண்ணம். நீ நல்லதையே யோசிக்க மாட்டியா? உன் இருதயம் நல்லதை யோசிக்கணும். உனக்கு இருக்கிறது போதும். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? உனக்கு இருக்கிறது போதும். ஒருத்தர் சொல்றோம், ராஜ சாப்பாடு உனக்கு கிடைக்குது. ராஜ சாப்பாடு வேண்டாம். இருக்கிறது என்னது? காய்கறி போதும், அவியல் போதும், மரக்கறி போதும்.
ஆண்டவர் சிலதை விளக்க வேணும்னு சொல்லி விரும்புகிற விளக்கிடு, சில அசுத்தங்களெல்லாம் விளக்கிடு. நீ வச்சிட்டு இருந்தனா என்ன தான் வளர்ச்சி இல்லை, நீ கருகலாக, நீ வளர முடியாம இன்னும் நீ வந்து அப்படியே இருக்கிறதுக்கு காரணம் அதுதான், அழுக்கான புத்தி. பத்து நாள் நல்லா இருப்ப, பத் பதினோராவது நாள் நீ திரும்பி பழையதும் ஆயிடுவே நீ. Praise God. ஹல்லேலூயா. ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடு. என்னன்னே தெரில பாஸ்டர், எனக்கு நல்லா தான் இருக்கிறேன், திடீர்னு வந்து அந்த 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 சுபாவம், அந்த சுயம் உன்னை மாற்றணும். தீர்மானம் எடு, தீர்மானம் எடு. எத்தனையோ நாளுக்கு பிறகு கூட இவனை குற்றம் கண்டுபிடிக்க பார்த்தாருங்க, ஆனா இவனுடைய பிரதிஷ்டையில இவன் உண்மையா இருக்கிறான். கைகளை வைத்தல் இல்லையா சொல்லுவோமாக, தீட்டு அது அது விலக்கப்பட்டது. தீட்டு அது அது விலக்கப்பட்டது. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? ரெண்டாவது கவனிங்க, தானியேல் மூன்றாம் அதிகாரம். தீட்டு விலக்கப்பட்டவனுடையதான ஆசீர்வாதம் என்ன? ஸ்தோத்திரம். தானியேல் மூன்றாம் அதிகாரத்துல அங்க நீங்க வாசித்தீங்கன்னா ஸ்தோத்திரம், அந்த முப்பதாவது வசனத்தை வாசிங்களேன்.
பின்பு ராஜா சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களை பாபிலோன் தேசத்திலே உயர்த்தினான்.
பின்பு ராஜா சாத்ராக் மேஷாக் சத்தமால் எலியா சொல்லுங்க பார்க்கலாம். கைகளை வைத்தால் எலியா சொல்லுங்க பார்க்கலாம். நீ தீட்டை விட்டு விலகிறதற்கு முடிவெடுப்பேன்னு சொன்னா உன்னை சார்ந்திருக்கிறவர்களை கர்த்தர் உயர்த்துவார். சத்தமால் எலியா சொல்லுங்க பார்க்கலாம். கைகளை வைத்தால் எலியா சொல்லுங்க பார்க்கலாம். உன்னை சார்ந்திருக்கிறவர்கள், உன் குடும்ப நபர்கள், உன் நண்பர்கள், உன்னுடைய மனைவி, உன்னுடைய கணவன், உன்னுடைய பிள்ளைகள், நீ இருக்கிற இடம், வேலை பார்க்கிற இடம், வியாபார ஸ்தலம், உன் தொழில் கூடம் எல்லாமே உயரும் என்பதில் சந்தேகம் இல்லை. கர்த்தருடைய பிள்ளை, நீ தீட்ட விலகி இருப்பேன்னு சொன்னா, நீ பாவம் செஞ்சிட்டு இருந்தேன்னா அங்க சாபம் வந்து சேரும். உன்னால் ஆசீர்வாதமா இருக்க முடியாது. உன்னால் ஆசீர்வாதமா இருக்க முடியாது. வசதிகள் எல்லாம் இருக்கும், வசதிகள் எல்லாம் இருக்கும். ஆனா தேவனை நீ வசதி வசதி பார்த்தா பயம் இருக்கும். சொல்லுது புரியுதா? ஆனா ஆண்டவர் இருந்தா என் வசதிகளை எல்லாம் கர்த்தர் கொடுத்தார், எனக்கு ஆசீர்வாதம் எல்லாம் கர்த்தர் கொடுத்தார். அதை குறித்து மேன்மையா என்ன கர்த்தரை தான் மேன்மையானிட்டே இருப்பான். கைகளை வைத்த லேலியா சொல்லுங்க பார்க்கலாம். சத்தமா லேலியா சொல்லுங்க பார்க்கலாம். நல்லா வாழ்வாங்க அவங்க, சுகமா இருப்பாங்க, ஆசீர்வாதமா இருப்பாங்க. பாருங்க, நமக்கு ரட்சிப்பு சரியா இருந்ததுன்னா அவங்க மனசை பாருங்க, மகிழ்ச்சியா இருப்பாங்க. எத்தனை பேர் ஆமென் சொல்லி. அடுத்தவங்க வளர்ந்தாங்கன்னா சந்தோஷப்படுவாங்க.
பாருங்க, இவன் கூட இருந்தவன் இவன் இந்த விளக்கின மற்றவங்க வளர்ச்சிக்கு இவன் உ- உறுதுணையா இருந்தான். கைகளை வைத்து தலையில வச்சிருவான். எத்தனை பேர் அப்படி இருக்கிறீங்க? இவன் என்ன பண்றான்? தீட்டை விளக்கினவன் மற்றவங்க உ- வளர்ச்சிக்கு இவன் காரணமாயிரும். கையை உயர்த்தலையிலையா சொல்லுங்கம்மா. ஏய் நீ போ, நீ போ, நீ போ, நீ வந்து, நீ போ. என்னுடைய பிள்ளையே, ஆண்டவர் நமக்கு வேண்டிய கிருபைகளை கர்த்தர் செய்ய வல்லவராயிருக்கிறார். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? கைகளை உயர்த்தலேலுயா சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவர் நிச்சயமாய் நம்மை நடத்துகிறார், கைவிடவே மாட்டார். முடிந்தவர்கள் கொஞ்சம் முழங்கால் படியிட்டு, அப்போ தீட்டை நான் விலக்குவேன் என்று சொன்னார். கொஞ்சம் முழங்க நேர் முழங்கால் இருக்கையில் உட்காரவங்க முழங்கால் போடணும்னு நீங்கள் எழும்பி நில்லுங்க ப்ளீஸ். ஒரு டூ ஆர் த்ரீ மினிட்ஸ் நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். ஆண்டவரே, தீட்டுகளை என்னை விட்டு விலக்குங்க என்று கேட்க போகிறோம். மாறவே ஆசைப்படுகிறேன். எல்லாரும் எல்லாரும் கேளுங்க. ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டீங்க பிள்ளைங்கள்லாம் கேள். சின்ன வயசுலயே உனக்கு அந்த ஜெப வாஞ்ச வரணும், கிருபை வரணும். ஆமென். இந்த கிருபை வரணும். கையை உயர்த்தி என்ன பார்க்காதீங்க ப்ளீஸ். நீ என்ன பார்க்காதீங்க, ஒன்றா பாருங்க. கண்ணை மூடி ஆண்டவர்கிட்ட கேளுங்க. இயேசுவே, நான் விலக்கப்பட வேண்டிய காரியங்களை விலக்கப்படணும்ப்பா. நீங்கள் இந்த கிருபையை தாங்க ஆண்டவர். பிரபுக்களோடு கூட ராஜாக்களோடு கூட உட்கார பண்ணியிருக்கிறார் தேவன். உயர்த்தி ஒரு அம்மா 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 ப்ளீஸ் ப்ரே ப்ரே. சிந்தை வரட்டும் ஆண்டவரே, ஜெபிக்கிற சிந்தை வரட்டும் ஆண்டவரே. என்னை பரிசுத்தமாக்குங்கப்பா, என்னை பரிசுத்தமாக்குங்க ஆண்டவரே. நிறைய பிள்ளைங்க டேய் அங்கங்க பார்க்காத டேய் தம்பி, ஜெபம் பண்ணு, உண்மையா ஜெபம் பண்ணு, வாயை திறந்து உண்மையா ஜெபம் பண்ணு. கிருபையை தாங்கப்பா, கிருபையை தாங்கப்பா, கிருபையை தாங்கப்பா. வாயை திறந்து ஜெபம் பண்ணுங்க, வாயை திறந்து ஜெபம் பண்ணுங்க. ஆமென். மாறவே ஆசைப்படுகிறே, என்னை மாற்றிவிடும் அருமை நேசரே. மாறவே என்னை மாற்றிவிடும். ஆண்டவர்கிட்ட கேளுங்க, சிந்தை மாறணும். என் சிந்தை என் செயல்கள் மாறணும், என் பேச்சை மாறணும், என் பெருமை மாறணும். என் சிந்தை என் செயல்கள் மாறணும், என் பேச்சு மாறணும், என் பெருமை மாறணும். மாறவே என்னை மாற்றிவிடும். சிந்தைய வெறு அம்மேன் ஸ்தோத்திரம். இந்த தீட்டை வெறுத்தான். ஆண்டவர் அவனை உயர்ந்த ஸ்தானங்களில் உயர்த்தினான். ஆண்டவரே, நானும் உயரணும், என் வியாபாரத்தை நான் ஆசீர்வாதமாக இருக்கணும். தீட்டோடு ஆண்டவருக்கு பிரியமாக இருக்க முடியாது. ஆண்டவர்கிட்ட கேளுங்க, இயேசுவே எனக்கு இந்த கிருபையை தாங்கப்பா. புழுதியிலிருந்து குப்பையிலிருந்து நம்மை தூக்கி எடுக்கிற உன் தாழ்வில் நம்மை நினைத்த தேவன் ஒரு நாளும் உன்னை கைவிட மாட்டார். பிள்ளையே, ஆண்டவரே, இந்த பிள்ளைகளை நீங்கள் ஆசீர்வதிங்க, கைவிடாதீங்க, மேன்மையாய் வையும். ஜெபித்திருக்கிறாங்க ஆண்டவரே, கிருபையாயிரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.